அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறது. உங்களுக்கு வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தாலும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். என்ன அற்புதம்! அவர் உயர்ந்தவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்றார். அந்த உயர்ந்தவர் தாழ்மை உள்ள ஒரு மனிதனை நோக்கி பார்க்கிறார். என்ன அற்புதமான விஷயம் பாருங்க, என்ன அற்புதமான விஷயம் பாருங்க. ஏன் அவனை நோக்கி பார்க்கிறார்? இந்த பைபிள் சொல்லுகிறது, யாக்கோபு நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவருக்கு முன்பாக நீ தாழ்மைப்படும் பொழுது உயர்த்துவார், உன்னை நோக்கி பார்க்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கடையிலே சமையல் வேலைக்கு ஒரு தம்பி வந்தார். ரெண்டு கிழிஞ்சு போன லுங்கி, கிழிஞ்சு போன சட்டை, எந்த நேரமும் சினிமா பாட்டு பாடிக்கிட்டே இருந்தார். ஆளை பார்த்தா கருங்குரங்கு மாதிரி இருந்தார், பாடிட்டே இருந்தார். அந்த நேரத்தில் நான் சொன்னேன், தம்பி, நீ ஒரு கிறிஸ்தவ தம்பி, சினிமா பாடலை பாடிக்கொன்றாதே, இந்த பைபிள் வாசி, ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ண, தாழ்மைப்படு, உன்னை உயர்த்துவார் என்று சொல்லி வசனத்தை சொல்லிக் கொடுத்தேன். சினிமா பாடலை நிறுப்பி நிறுத்தினான். ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். ஆண்டவரை தேடினான். பல ஆண்டுகள் கழித்து நான் ஒரு குறிப்பிட்ட பஸ் ஸ்டாண்டில் அவன் சந்திக்க நேர்ந்தது. பார்த்ததும் அடையாளம் தெரியவில்லை. ஒரு பெண் அருகில் நின்றார். சொன்னான், என் மனைவி ஆண்டவரை உயர்த்திருக்கிறார், எங்க வீட்டுக்கு வந்தீங்க, ஓலையில ஒரு குடிசை வீடு, டபுள் மாடு வீடு கட்டிட்டேன். இப்பொழுது எனக்கு திருவனந்தபுரத்துல நான் ஒரு பெரிய ஒரு அலுமினிய ஃபேக்டரி வைத்திருக்கின்றேன், நூறு பேர் வேலை செய்யறாங்க. என் மனைவி பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் நல்லா ஜெபம் பண்றோம் என்றார். தம்பி, ஒரு கடையில சமையல் பொங்க வந்தவன் கிழிந்து போன லுங்கியோடு கிழிந்து போன சட்டையோடு வந்த அந்த மனிதனை பார்த்து சொன்னேன், இயேசுவை நம்பு, பைபிள் வாசி, ஜெபம் பண்ணு என்று சொன்னேன். இன்றைக்கு கோடீஸ்வரனாக மாறி இருக்கின்றார். உன்னையும் ஆசீர்வதிப்பார். தாழ்மை உள்ள உன்னை நோக்கி பார்ப்பார். தாழ்மை உள்ள உன்னை உயர்த்துவார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு முன் தாழ்மையாக நடந்து கொள், தாழ்மையோடு நடந்து கொள். இமயமலை போல இருக்கிற அவருக்கு கீழ் ஒரு எறும்பை போல இருக்கிற நாம் தாழ்மையாயிருப்போம். சுவாமி, என்னை ஆசீர்வதியும், நீ ஜீவனுள்ள தேவன், உம்மால் படைக்கப்பட்ட மனிதன் நான் என்று தாழ்மையோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார்.
தாழ்மை உள்ள மனிதனை உயர்த்துவார், நோக்கி பார்ப்பார். ஒரு அற்புதம் நடக்கும். ஒரு குடும்பத்தை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். சிறுமைப்பட்டு போன உன் வாழ்க்கை, கண் கலங்கி போன உன் வாழ்க்கை, நொந்து போன உன் வாழ்க்கை, ஒரு அற்புதம் நடப்பதை நீ பார்ப்பாய், நிச்சயம் பார்ப்பாய். உனக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை மனம் இறங்கி ஆசீர்வதி. உயர்ந்தவராயிருந்தாலும் தாழ்மை உள்ள ஒரு மனிதரை நோக்கி பார்க்கிறேன் ஐயா. நோக்கி பாரும் ஆண்டவரே, நோக்கி பாரும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகளுக்காக மனதுருகும் அப்பா, மனதுருகும். ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.